யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு பாவக்காய் கத்திரிக்காய் பொரியல் தாங்க. இதுக்கு ஒரு நாலு வெங்காயம், அது வந்து க பொடி பொடியாக கட் பண்ணி ஒரு மூணு குழிக்கரண்டி எண்ணெய், கடுகு போட்டுட்டு அதில் வந்து இந்த பொன்னிறமாக இந்த வெங்காயத்தை வந்து நீங்கள் வதக்கி எடுத்துக்கோங்க. அடுத்து தக்காளி, அதே நாலு தக்காளி. ஏன்னா பொரியலுக்கு பொறுத்தவரை நம்ம புளி ஊற்ற போகிறதில்ல. நாலு தக்காளி கட் பண்ணி வச்சு இதில் வந்து ரொம்ப அதிகமாக இது வந்து பொன்னிறமாக வதங்கணும் வெங்காயம். ஆனால் தக்காளி அந்த அளவுக்கு வதக்காதீங்க. ஒரு பாதி பதம், ஒரு கதை கதைன்னு இருக்க மாதிரி பாதி பதம் மட்டும் வதக்கிங்க. இந்த இந்த பொரியலுக்கு உண்டான காய்கறிகள் பார்த்திங்கன்னா கால் கிலோ கத்திரிக்காய், கால் கிலோ பாவக்காய் நான் எடுத்திருக்கேன். அதுக்கு பூண்டு வந்து ஒரு ரெண்டு பூண்டு எடுத்துக்கங்க. இல்லை பெரிய பூண்டாக இருந்தால் ஒன்று போதும். இதுதாங்க சமமாக நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கத்திரிக்காய் அதிகமாக எடுத்துக்கங்க, பாவக்காய் கொஞ்சம் கம்மியாக எடுத்துட்டாலும் பரவாயில்ல, நல்லா சூப்பராக இருக்குங்க. இதுதாங்க இந்த ரெண்டு காய்கறி நான் வந்து பார்த்திங்கன்னா வதக்க மாட்டேன். எப்போதுமே என்னோடய சமையலில் காய்கறி வதக்க மாட்டேன். தக்காளி ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இதில் வந்து இந்த கத்திரிக்காய், பாவக்காய், பூண்டு இது மூணுமே அதில் போட்டுட்டு உடனே வந்து தேவையான அளவு மிளகாய்த்தூள், எனக்கு நாலு ஸ்பூன் தேவை இந்த அரை கிலோ காய்க்கு. நாலு ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டு அந்த எண்ணெய் வெடிப்பு வராதுக்காக நம்ம வந்து எண்ணெயில் ஒரு திருப்பி எடுத்து திருப்புவோம்ல, அந்த மாதிரி நீங்கள் காய்கறி வந்து நல்லா திருப்பி எடுத்து போட்டு வச்சுக்கோங்க. எண்ணெயில் அந்த மிளகாய்த்தூள் கலக்கணும். ஆனால் காய்கறி வதங்கக்கூடாது. காய்கறி அதிகமாக வதக்கக்கூடாது. அதோட மருத்துவத்தன்மை போயிடும், அதோட குணம் போயிடும், அதோட மனம் போயிடும். இவ்வளோதாங்க. பூண்டு போட்டாச்சு. இதை நீங்கள் வந்து மிளகாய்த்தூள் தேவையான அளவு சேர்த்து அது திருப்பி விட்டுக்குங்க. அடுத்து தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இந்த காயோட கரெக்டாக அந்த தொடுற அளவுக்கு தான் தண்ணி மெழுகிற அளவு தான் இருக்கணும். அதிகமாக இருந்ததுன்னா ரொம்ப காய் வெந்தாலும் டேஸ்ட் போயிடும், வேகாமல் போனாலும் நம்ம சாப்பிட முடியாது. மிதமான வேக்காடு கரெக்டாக இருக்கணுங்க. காயை சமமாக நீங்கள் தண்ணி வச்சா போதும். சூப்பரான ஒரு பொரியல் ரெடி. இவ்வளோதாங்க. இதில் வந்து அந்த சொன்னால மிளகாத்தூள் ஒரு ஃபோர், உங்களுக்கு என்ன காரமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்திக்கினா போதும். ஒரு நாலு ஸ்பூன் மிளகாத்தூள். இந்த பொரியல் பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி வெறும் கத்திரிக்காவாக பண்ணுவோம், இல்லை மிளகாய் இது பாவக்காய் பண்ணுவோம். இதை சேர்த்து நீங்கள் பண்ணி பாருங்கள், சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் முருங்கைக்கீரை கடையல் சாதத்துக்கு தாங்க இது தொட்டுக்க சூப்பராக இருக்குங்க. இவ்வளோதாங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆனால் சத்து மாறாது, குணம் மாறாத ஒரு பொரியல்னால் இப்படி தாங்க நம்ம பண்ணணும். ஏன்னா எண்ணெயில் வதக்கும் போது அது உயிர் சத்தெல்லாம் போயிடும். இந்த பாருங்கள், தண்ணி வந்து ஒரு அந்த காய் முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டுட்டா போதும். இதை நீங்கள் மூடி போட்டு நீங்கள் வேக போட்டிங்கன்னா அது வீட்டிலே பாருங்கள் ஒரு தண்ணி டிஃப்ரெண்ட்டான ஒரு வாசம் வரும். நம்ம காய்கறிங்கெல்லாம் வதக்காமல் பண்ணும்போது தனி ஒரு மனம் வரும் பாருங்கள், அது இருக்கும். இப்போ நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா லைட்டாக விட்ருக்க பாருங்கள். ஆனால் அந்த அளவுக்கு வேணால், நீங்கள் இன்னும் கொஞ்சம் கம்மியாக பண்ணிங்க. காய் முழுகிற அளவுக்கு இருந்தால் போதும்.
இதை மூடி போட்டு நீங்கள் வச்சிட்டிங்கன்னா தண்ணி வச்சு கொஞ்சம் ட்ரை ஆகணும். உங்களுக்கு எந்த அளவுக்கு தலை தலைன்னு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை ட்ரை ஆகிற அளவுக்கு நீங்கள் பொரியலாகவும் எடுத்துக்கலாம். இவ்வளோதான். இது க இது கலந்து விட்டுட்டு நீங்கள் மூடி போட்டுருங்க. ஒரு சூப்பரான பொரியல் ரெடி ஆகிடும். இவ்வளோதாங்க காம்பினேஷன். இப்போ இந்த அளவுக்கு ஓரளவுக்கு ட்ரை ஆகிட்டு தண்ணி, இதில் கருவேப்பிலை கொத்தமல்லி நீங்கள் போட்டு கொஞ்சம் அதை சுவைட்டி விட்டுருங்க. நான் தண்ணி லைட்டாக எக்ஸ்ட்ரா வந்துருச்சு. வீடியோ பார்க்கும்போது எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டா நீங்கள் திட்டமாக அந்த காய் முழுகிற அளவுக்கு இருந்தால் தான் பதம். இவ்வளோதாங்க. இப்போ முருங்கை முருங்கைக்கீரை கடையில் சாதத்துக்கு கத்திரிக்காய் பாவக்காய் பொரியல் ரெடி.
ஒரே நம்பரை போய் என்ன அதுக்கு டைம் ஷீட் போடணுமா?
இவ்வளோதாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரிங்களா? சூப்பரான ஒரு சாப்பாடு. நன்றி, வணக்கம்.